அந்திக்கிறிஸ்து என்று சொன்னாலே ஆன்டி கிரைஸ்ட், கிறிஸ்துவுக்கு எதிராளி. கிறிஸ்துவுக்கு எதிராளி என்று சொன்னால் கிறிஸ்துவுக்கு எதிராய் செயல்படக்கூடியவன் அந்திக்கிறிஸ்து. தனிப்பட்ட ஆள் தத்துவமாக, ஒரு தனிப்பட்ட பர்சனாலிட்டியாக அவன் வரப்போகிறான் என்று நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். யோவான் அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லியிருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்கள். நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தில் வந்தால் அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். யோவான் அஞ்சு நாற்பத்தி மூன்று. அது ஒரு இயக்கமோ அல்லது ஒரு சபையோ அல்ல அந்திகிறிஸ்து என்பது. அது ஒரு தனி மனிதன், ஒரு தனி பர்சனாலிட்டி. அந்திகிறிஸ்து என்பவன் இயேசு என்ற நாமத்தில் வருவது இல்லை. இது முக்கியமாய் நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டும். இயேசு என்ற நாமத்தில் வருவதில்லை. அப்படி என்றால் அந்த நாமத்தின் லக்கம் இயேசுக்கே அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று வர வேண்டும் அல்லவா? வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு சொல்லுகிறதை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் லக்கத்தையாவது தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர வேறொருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தி உடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷனுடைய லக்கமாய் இருக்கிறது. அதனுடைய இலக்கம் அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாமம் என்று சொன்னாலே பெயர் என்றுதான் நம்மோர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமம் என்று சொன்னாலே வல்லமை, அதிகாரம், மகிமை, மாட்சிமை, கிருபை, அன்பு, இப்படி பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல காரியங்கள் அதிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆமென். அதனாலே இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு மிகவும் முக்கியமான காரியங்களாய் இருக்கின்றன. இதெல்லாம் நமக்கு முக்கியமாய் இருக்கிறது. இதை நாம் அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். அடுத்ததாய் இயேசு கிறிஸ்து பிதாவின் நாமத்தில் வந்திருக்கிறார். அவனோ தன் சுய நாமத்தில் வருவான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிதாவின் நாமத்தில் வந்திருக்கிறார் இயேசு, அவனோ தன் சுய நாமத்தில் வருவானாம். பிதாவின் பெயரில் இயேசு வரவில்லை. இது ரொம்ப முக்கியமாய் தெரிய வேண்டும். பிதாவின் நாமத்தில் வந்திருக்கிறான் என்று சொன்னால் பிதாவின் பெயரில் அவர் வரவில்லை. பிதாவின் பெயரை சொல்ல அல்லது பிதாவின் பெயரை சொல்லி அவர் அற்புதமும் அடையாளமும் செய்யவே இல்லை.
ஏனென்றால் நம்முடைய ஒரே தேவனுக்கு தனிப்பட்ட பெயரே கிடையாதே. காரண பெயர்கள் தான் ஏராளம். எங்காவது அவர் அற்புத அடையாளம் செய்யும் பொழுது பிதாவினுடைய பெயரை சொல்லி சொன்னாரா? இல்லையே. அப்படி என்றால் அவருடைய அர்த்தம் தான் என்ன? யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம், யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், இப்படி பல வசனங்களில் இருக்கிறதே. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்கள். யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரமாக, அதை உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் விசுவாசிக்கவில்லை. என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் நாமத்தினாலே அவர் செய்கிற கிரியை என்றால் என்ன? அவருடைய நாமத்தினாலே செய்கிற கிரியை என்றால் அவருடைய பிதாவாகிய தேவனுடைய, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய வல்லமை, அதிகாரம், மகிமை, மாட்சிமை, கிருபை, அன்பு, கருணை, இப்படி பலவற்றால் அவர் காரியங்களை செய்கிறார் என்று அர்த்தமாகிறது. அந்த அந்தி கிறிஸ்துவுடைய சுய நாமத்திலே அவன் வருவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவன் தன்னுடைய சுய வல்லமையிலே, சுய அதிகாரத்திலே, சுய மகிமையிலே அவன் வருவான். அவனுக்கு அப்படி சுய மகிமை, சுய அதிகாரம் எங்கிருந்து வருகிறது என்றால், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தேவன் கொடுக்கிறது போல அவனுக்கு பிசாசு கொடுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் பதிமூன்று நான்கு அப்படித்தான் சொல்லுகிறது. நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கலாம். நான் வெளிப்படுத்தல் பதிமூணு நான்கை மாத்திரம் வாசிக்கிறேன், கேளுங்கள். அந்த மிருகத்திற்கு அப்படிப்பட்ட அதிகாரம் கொடுத்த வலு சர்ப்பத்தை வணங்கினார்கள். அல்லாமலும் மிருகத்திற்கு ஒப்பானவன் யார், அதனோடு யுத்தம் பண்ணத்தக்கவன் யார் என்று சொல்லி மிருகத்தையும் வணங்கினார்கள். பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசுவாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரமும் கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பிசாசானவன் அதற்கு அந்த அந்தி கிறிஸ்துக்கு அதிகாரம், வல்லமை, மகிமை எல்லாம் கொடுப்பானாம். பவுலும் இந்த தனியொரு மனுஷனாகிய அந்தி கிறிஸ்து தனியொரு மனுஷனாய் வருவான் என்றுதான் சொல்லியிருக்கிறான் பவுல் கூட. இயேசும் சொல்லியிருக்கிறார், பவுலும் சொல்லியிருக்கிறான். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே அப்படித்தான் சொல்லியிருக்கிறது. எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறான். ஆக one single man will come. யோவானும் அப்படித்தான் சொல்லுகிறான். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டதை வாசிக்கிறேன், கேளுங்கள். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவுடைய ஆவி அதுவே, அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது என்று யோவான் சொல்லுகிறார். யோவான் சொன்னதிலிருந்து நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்கிறோம். அதாவது அந்த பர்சன், அந்த தனி மனிதன் வருவதற்கு முன்னாலேயே அந்த தனி மனுஷனுடைய ஆவியை, அந்த தனி மனுஷனுடைய வல்லம், அந்த வல்லமையை, அதிகாரத்தை, நாமத்தை தரித்து கொண்டு பலர் வருவார்களாம். இதை இயேசுவும் சொல்கிறார். மத்தேயு இருபத்தி நாலு அஞ்சிலே சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல ஒரு வேறுபாடு உண்டு. வரக்கூடிய அந்தி கிறிஸ்து தன் சுய வல்லமை, அதிகாரம், தன்னுடைய சுய நாமத்திலே வருகிறான். ஆனால் அதற்கிடையிலே வருகிறவர்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வருவார்கள் என்று நாம் அறிகிறோம். இயேசுவின் நாமம் தரித்து வருவார்கள் என்று அறிகிறோம். இதற்கு உதாரணமாய் பிரன்ஹாமை சொல்லலாம், வில்லியம் வில்லியம் பிரன்ஹாமை சொல்லலாம், பாலாசிர் லாரியை சொல்லலாம், எலன் ஜி ஒயிட்டை சொல்லலாம், இப்படி பலதரப்பட்டவர்களை சொல்லலாம். ஆனால் வரக்கூடிய அந்தி கிறிஸ்து ரகசிய வருகை முடிந்த பிற்பாடுதான் வெளிப்படுவான் தனி மனிதனாக. வரக்கூடிய அந்தி கிறிஸ்து தனி மனிதனாக ரகசிய வருகை முடிந்த பிற்பாடுதான் வெளிப்படுவான். இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கலாம். வாசிக்கிறேன், கேளுங்கள். அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே வெளி அது வெளிப்படாது. நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். தடை செய்கிறவன் என்றால் இன்றைக்கு பரிசுத்தாவியுடைய உதவியோடு சபையானது தடை செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், ரட்சிக்கப்பட்டவர்கள் இன்னும் ரட்சிப்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆவியானுடைய ஒத்தாசையோடு சபையார் எல்லாரும் நடுவிலே நிற்கிறோம். நாம் நடுவிலே நிற்கிற நாம் நீக்கப்படும் முன்னே, ரகசியவர்களை நாம் எடுத்துக்கொள்ளும் முன்னே அந்த அந்தி கிறிஸ்து வரப்போகிறதில்லை. நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடுதான் அந்த அந்தி கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிப்பட போகிறான். ஆரம்பத்திலே அந்த அந்தி கிறிஸ்து பத்து ராஜாக்கள் அடங்கிய ரிவைவல் ரோம் கிங்டமாக உருவாகும்.
பத்து ராஜாக்கள் அடங்கிய ரிவைவல் ரோம் கிங்டமாக உருவாகும். அதைத்தான் தானியேலுடைய சிலையிலே பாதத்திலே பத்து விரல்கள் காட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதாரமான வசனங்கள் நிறைய உண்டு. தானியேல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாம் வசனம், வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், இப்படி பல வசனங்களை சொல்லலாம். வெளிப்படுத்தல் பதிமூணு ஒன்றை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. பத்து கொம்புகள் என்றால் பத்து ராஜாங்கம். பத்து கொம்புகளும் இருந்தன. அதன் கொம்புகளின் மேல் பத்து முடிகளும், அதிகாரத்தன்மை, பத்து முடிகளும், அதன் தலைகளின் மேல் தூஷணமான நாமும் நாமமும் இருந்தது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆக இந்த பத்து ராஜாக்கள் அடங்கிய மிருகம் மூன்றை வருடங்கள் ஆளுகை செய்யும் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றை வருடம் அது ஆளுகை செய்யும் பொழுது அந்த பத்து ராஜாக்கள் அடங்கிய மிருகம், ரிவைவல் ரோம் கிங்டம், மறுமலர்ச்சி ரோம ராஜ்யம், அதை பாபிலோன் என்ற ஒரு வேசி சபை அந்த ரிவைவல் ரோம் கிங்டத்தை, பத்து ராஜாக்கள் அடங்கிய அந்த மிருகத்தை அதிகாரம் செலுத்தும் என்று வெளிப்படுத்தல் பதினேழு பதினெட்டுலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வெளிப்படுத்தல் பதினேழு பதினெட்டை வாசிக்கிறேன், கேளுங்கள். நீ காணுகிற ஸ்திரியானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமே ஆகும் என்றான். பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்திரீ மகா நகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இந்த ஸ்திரீ யார்? இந்த ஸ்திரீ வேசியாம். வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சு, வெளிப்படுத்தல் பதினேழு பதினஞ்சு, இப்படி பல வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றை மாத்திரம் வாசிக்கிறேன், கேளுங்கள். மேலும் ரகசியம், சீக்ரெட், மகாபாபிலோன் இந்த வேசி, வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பத்து ராஜாக்கள் அடங்கிய ரிவைவல் ரோம் கிங்டம் என்பது, அதை ஆளுகிற இந்த வேசி மார்க்கம் என்பது ரகசிய வருகையிலே கைவிடப்பட்ட போப் மார்க்கம், புரொட்டஸ்டன்ட் மார்க்கம் மற்றும் ஆவிக்குரிய சபையாரின் கூட்டம் என்று வேத வல்லுநர்கள் கணிக்கிறார்கள். அந்த வேசி ஸ்திரீ கைவிடப்பட்ட போப் மார்க்கம், புரொட்டஸ்டன்ட் மார்க்கம் மற்றும் ஆவிக்குரிய சபையார், கைவிடப்பட்ட ஆவிக்குரிய சபையாரின் கூட்டம் என்று வேத வல்லுநர்கள் கணிக்கிறார்கள். மூன்றை வருடம் அது ஆளுமாம்.
மூன்றரை வருட முடிவிலே இந்த வேசி குழு இருக்கிறதே, இந்த வேசி குழுவை பத்து ராஜாக்கள் அடங்கிய மிருகம் அழித்து போடுமாம். வெளிப்படுத்தல் பதினேழு பதினாறு சொல்லுகிறது. வாசிக்க கேளுங்கள். நீ மிருகத்தின் மேல் கண்ட பத்து கொம்புகளானவர்கள் அந்த வேசியை பகைத்து அவளை பாழும் நிர்வாணமும் ஆக்கி அவளுடைய மாம்சத்தை பட்சித்து அவளை நெருப்பினால் சுட்டரித்து போடுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பிற்பாடு அந்த பத்து ராஜாக்களிலே மூன்று ராஜாக்கள் எழும்புவான். அந்த மூன்று ராஜாக்களை ஒரு ராஜா எழும்ப போகிறான். பத்தில் மூன்று, மூன்றில் ஒன்று என்று ஒரு ராஜா எழும்புவான். இதுதான் தானியேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், தானியேல் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம், இப்படி பல வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அந்த பத்து கொம்புகள் என்னவென்றால் அந்த ராஜ்யத்திலே எழும்பும் ராஜாக்களாம். அவர்களுக்கு பின்பு வேறொருவன் எழும்புவான். அவன் முந்தினவர்களை பார்க்கிலும் வேறாயிருந்து மூன்று ராஜாக்களை தாழ்த்தி போட்டு, ஆக மூன்று ராஜாக்களை தாழ்த்தி போட்டு இவன் ஒரு ராஜாவாய் எழும்புவான் என்று வேதம் சொல்லுகிறது. இவன் தான் சிங்கிள் இண்டிவிஜுவல் ஆன்டிகிரைஸ்ட். இது after three and half years. இவன்.